வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, 2024 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தனுசு ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியன் இருக்காங்க. இந்த வருடம் பிறக்கும்போது மூணாம் இடத்துல சனி இருக்கார், நாலாம் இடத்துல ராகு இருக்கார், அஞ்சாம் இடத்துல உங்கள் ராசிநாதர் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் இருந்து 10ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இந்த ராசியை பொறுத்தளவு உங்கள் ராசி வந்து பலமாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதர் வந்து அஞ்சாம் இடத்து அதிபதியோட பரிவர்த்தனையாக இருக்காங்க மாத ஆரம்பத்தில். அப்போ அந்த மாத ஆரம்பம் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான ஆண்டாக இருக்கும். சரிங்களா? மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் மாதம் வரைக்கும் உங்கள் ராசிநாதர் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த வருடத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசிநாதர் பார்ப்பார் உங்கள் ராசியை. அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதர் பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு போவார். இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார், உங்கள் ராசியும் பார்ப்பார். அடுத்து ஆறாம் இடத்துக்கு போய் வேலையில் நல்லா பலப்படுத்துவார். ஆறாம் இடத்துல போகிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், அங்கே இருக்கிற கேது பகவானை பார்ப்பார். தொழில் வளர்ச்சி அடையும் இந்த வருஷம். அது மூலியமாக வருமானம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூணாம் வீடு அதிபதி அவர். அப்போ ஷார்ட் ரூட்டில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாங்கிற ஐடியாலாம் சனி பகவான் கொடுப்பாரு. ஏன்னா சனி வந்து ரொம்ப, அதாவது புதன் எப்படி ரொம்ப பெரிய அறிவாளியோ அதே அறிவை வந்து சனி உண்டு. ஆனால் நிதானமான அறிவாக கொடுக்கும். எல்லோரும் சோம்பேறித்தனம்பாங்க, அப்படி கிடையாது. நிதானமான அறிவை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதுவும் ஷார்ட் ரூட்டில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், வெற்றி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இந்த சனி பகவானால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அபாரமான வளர்ச்சிகள் இருக்குது. இந்த வருடப்பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருடப்பிறப்பில் வந்து குரு பயிற்சி மட்டும் தான் இருக்கே தவிர இந்த வருஷத்தில் சனியும் ராகு பயிற்சியும் கிடையாது, ராகு கேது பயிற்சியும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எந்த வகையிலையும் இந்த ஆண்டுகோளான சனி ராகுடைய பயிற்சியோ அதாவது குரு பயிற்சி மட்டும் தவிர மற்ற ரெண்டு பயிற்சியும் கிடையாதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது இந்த வருஷம். மூணாம் இடத்து சனி பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த ராசியில் 1.5 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஆரம்பிச்சிலேருந்து உங்களுக்கு ஒரு எரிச்சலான மனநிலைமை கொடுப்பாரு. இந்த செவ்வாய் வந்து ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து 5 கூடியவர் தான். அதிர்ஷ்டம் கிடைக்கும். மாதம் அதாவது வருஷம் பிறந்தோடனே அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு நிச்சயம் வரும். பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது. மூணாம் மாதம் வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 5 கூடியவரும் ராசிநாதரும் பரிவர்த்தனை ஆகிறாங்க, 9 கூடியவரும் ராசிலே இருக்கார். இதெல்லாம் யோகம். மாத ஆரம்பத்திலே 1.5 மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல போய் உச்சமாவார். 5 கூடியவர் உச்சம். ஸோ அப்பவும் அதிர்ஷ்டம்லாம் காத்துட்ருக்கு. மாதம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே 3 மாதம் வரைக்கும் மிகவும் அற்புதமான காலகட்டங்கள், நீங்கள் எக்ஸலண்ட்டான காலகட்டங்கள்.
எப்போ செவ்வாய் போயிட்டு சனியோடு இணையிறாரோ, அதாவது இந்த வருஷம் வந்து மார்ச்சுக்கு அப்புறம் போய் சனியோடு இணைவார். அப்படி இணையும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து மைனஸாக இருக்கும். அப்போ நான் வந்து மாத பலன் நான் போடுவேனே, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களோட மூவ்மெண்ட் எல்லாத்தையும் மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் என்ன பண்ணால் என்ன பரிகாரம் பண்ணால் நம்ம சக்ஸஸ் ஆகலாம்னு சொல்லி அந்த பரிகாரத்தையும் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய அந்த சூழ்நிலையை எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஏன்னா வந்து எப்போ உங்கள் ராசிநாதர் வந்து சனி கூடயும் ராகு கூடயும் இணைவார். ஒரு 1.5 மாதம் சனி கூட, ஒரு 1.5 மாதம் ராகு கூட. அதில் எப்போ ஒரே டிகிரிக்குள்ளே இணையிறாங்கன்னு நம்ம பார்த்து அதெல்லாம் துல்லியமாக கணிச்சு போடுவோம். நீங்கள் அதெல்லாம் பார்த்து உங்களை வந்து, ஏன்னா ஒரு வருட பலன் போடுறோம். இப்போ நம்ம சொல்கிறது ஒரு வருஷத்துக்குண்டான பலனை. இந்த ஒரு வருஷத்தில் எப்போ கெடு பலன் நடக்கும் அப்படிங்கிற நான் சொல்லி ஆகணும்ல. ஸோ அதனால் ஒரு இடையில ஒரு 3 மாதம், அதாவது 3 மாதம் கழித்து, அதாவது மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு அதாவது ஏப்ரலில் வந்து சனியோட போய் இணையதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது கிரகங்கள். அப்போ வந்து உங்கள் ராசிநாதர் வந்து சனியோட இணையும் போது நீங்கள் அது மட்டும் கொஞ்சம் அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் உங்களை நீங்கள் எப்படி பலப்படுத்திக்கலாம். ஏன்னா 5 கூடியவர் வந்து உங்களுக்கு செவ்வாய், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் சூழ்நிலை வரதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நம்ம சரி பண்ணி எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற இதெல்லாம் பரிகாரம்லாம் நான் சொல்கிறேன் வரக்கூடிய காலகட்டத்தில் மாத பலன் போடும்போது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை ஸ்டடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஒரு 3 மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த 3 மாதமும் வந்து பார்த்திங்கன்னா மிக மேலோங்கி நிற்கும். அதுக்கு அடுத்தும் பார்த்திங்கன்னா 5 கூடியவர் மட்டும் தான் அதில் போய் ஜாயிண்ட் ஆவார். அடுத்து 9 கூடியவர் சூரியன் போய் ஜாயிண்ட் ஆவாங்க. ஸோ அது மட்டும் நம்ம மாத பலன் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பரிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்கள் நீங்கள் பரிகாரம் செய்யக்கூடிய வந்து ராகுக்கு மட்டும்தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணுமே. ஏன்னா 4ஆம் இடத்து சுகஸ்தானத்தில் இருக்கார் ராகு பகவான். ஸோ நீங்கள் வந்து தனுசு ராசி நேயர்கள் அத்தனை பேரும் வந்து ராகுங்கிற ஒரு கிரகத்துக்கு மட்டும் பரிகாரம் பண்ணுங்கள். அது என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா, ராகுனா உங்களுக்கு வந்து நீங்கள் ராசியை வந்து தனுசு ராசியாக இருந்தாலும் ஒரு சிலவங்க ரிஷப லக்கணமாக இருக்கலாம், இல்லை மீன லக்கணமாக இருக்கலாம், அதாவது மிதுன லக்கணமாகவும் இருக்கலாம், இல்லை சிம்ம லக்கணமாகவும் இருக்கலாம், கடக லக்கணமாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் யாருடைய லக்கணம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் ராகுக்கு உண்டான பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு தான். நீங்கள் சிவன் துர்க்கை வழிபடணுமா விஷ்ணு துர்க்கை வழிபடணுமாங்கிறது தான் இங்கே பெரிய ஒரு கேள்வி. அப்போ வந்து நீங்கள் குரு அணியா இல்லை சுக்கிர அணியான்னு பாருங்கள். நீங்கள் குரு அணியாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிவன் துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை தரும் செவ்வாய்க்கிழமை டைமில். இல்லை நீங்கள் விஷ்ணு துர்க்கை அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், அது உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஸோ நீங்கள் எந்த துர்க்கையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, எந்த லக்கணம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி துர்க்கை அம்மன் வழிபாடு மட்டும் நீங்கள் இந்த வருஷம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிநாதரான குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல போய் மறைவார் இந்த வருஷத்தில். எப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மேவுக்கு அப்புறம் மறைவார். அப்போ மறைஞ்சேன்னா குரு வழிபாடு பண்ணுங்கள். இந்த 2 வழிபாடு மட்டும் நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சனிக்கு நீங்கள் வழிபாடு பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி அவரை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் என்னென்னா 12 கட்டத்தையும் கொடுத்து 9 நவகோள்களையும் கொடுத்து அதில் 28 நட்சத்திரத்தையும் கொடுத்து அதில் ஒரு 108 பாதங்களாக சொல்லி ஒரு ராசியில் 30 பாதம், அதாவது 30 பாதங்கள் வரை கொண்டு வந்து அப்படி அழகாக பிரித்து கொண்டு வந்திருக்காங்க. 120 வருஷம் ஒரு தசாபதிகளை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். இதை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து இதை உனக்கு நல்ல காலமாக இருக்கா, நீ இறங்கி ஓடுறா ராஜா அப்படிம்பாங்க. உனக்கு டைம் சரியில்லையா, கொஞ்சம் நிதானமாகவும் கொஞ்சம் பரிகாரங்களும் பண்ணிவிட்டு ஓடுங்க அப்படின்னா. இதில் எந்த கிரகம் வந்து நமக்கு நெகட்டிவ் பண்ணுது, எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ நம்ம சாதகமாக உள்ள கிரகத்தை நம்ம வந்து வழிபாடு பண்ணணும்னு அவசியமே இல்லை. அது நமக்கு நம்ம என்ன பண்ணாலும் அது நமக்கு சாதகமாகவே பண்ணிட்டு போயிடும். ஆனால் நம்ம பாதகமாக இருக்கக்கூடிய கிரகம் நமக்கு தடை பண்ணும். அப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு தடங்கள் ஏற்படுத்துவார். அப்போ அவரை வந்து நம்ம சரி பண்ணிட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். அப்போ அவர் வந்து யாருன்னா சரி காளாஸ்திரி போயிட்டு வர்றது. ஒரு வருஷம் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் காளாஸ்திரி போயிட்டு வந்துட்டீங்கன்னா போதும், அதில் ஓரளவு உங்களுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு கேது, 4ஆம் இடத்து ராகு. ஸோ 10ஆம் இடத்துக்கு கேது கூட ஓரளவு எந்த இதுவும் வந்து பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஆனால் 4ஆம் இடத்து ராகு கண்டிப்பாக பாதிப்பு கொடுப்பார். சரி, என்ன பாதிப்பு கொடுப்பார் அப்படின்னா உடல் நலத்தில் கோளாறு கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம். ஸோ உடம்பு வந்து நமக்கு உடல் நிலை சரியில்லாமல் இருக்கும். அதாவது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான அமைப்பில் கொடுக்கும். இப்போது ஒரு காலேஜ் படிக்கிற பையன் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் வந்து அவனால் ஸ்கோர் பெரிய படிப்பு படிக்கும்போது அவனுக்கு அந்த படிப்பில் தடங்களை ஏற்படுத்துவார் 4ஆம் இடத்து ராகு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ராகு கேதுவுடைய இது வந்து அவங்களுடைய என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டோன்னா அந்த தடங்கள் இல்லாமல் நமக்கு மூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ அவருக்கு வந்து பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருக்குது 4ஆம் இடம், ஆனால் கோச்சார் ரீதியாக அவர் சரியில்லைன்னா கொஞ்சம் ஷெடல் ஏற்படும். இந்த ஒரு வருஷம் மட்டும் படிப்பு வந்து தடங்களாகி ஏதோ ஒரு வகையில் ஒரு உடம்பு சரியில்லாமாயி எக்ஸாம் டைமில் உடம்பு சரியில்லாமாயி ஒரு வருஷம் பின்தங்கிடுவார். ஸோ அதெல்லாம் நடக்காமல் இருக்கிறது அந்த பரிகாரங்களே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்நிலை நல்லா இருக்கும் பிறப்பு ஜாதகத்தில், ஆனால் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல ராகு வரும்போது உடல்நல பாதிப்பு வரும். ஏதோ ஒரு நோய் நமக்கு தெரியாமலே நம்ம உடம்புக்குள்ளே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த நோய் என்ன நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் நம்ம என்ன பண்ணுவோம், 10 டாக்டரை போய் பார்ப்போம். ஸோ அது வந்து என்னென்னா நம்ம 4ஆம் இடத்துல ராகு கரெக்ட் பண்ணிட்டோம்னா அவருக்குன்னா பரிகாரம் பண்ணிட்டோம்னா அந்த நோய் என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி அதை க்யூர் பண்ணிடலாம். ஈஸியாக நம்ம வந்து வெளியில் வந்துடலாம் அதை விட்டு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த 4ஆம் இடத்துல ராகு பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாத உங்கள் ராசிநாதர் வேறு 6ஆம் இடத்துல போய் மறைய போகிறாரு இந்த வருஷத்தில். சரிங்களா? ஸோ அவர் மறைய போகிறது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சின்ன மைனஸையும் கொடுக்கும். அதுவும் அவர் ஏன்னா அவர் 6ஆம் இடத்துல மறைஞ்சி உங்கள் 2ஆம் இடத்த தான் பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்க்க மாட்டார், சுகஸ்தானத்தை பார்க்க மாட்டார். 2ஆம் இடத்தை பார்க்கறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான், குடும்பம்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்க மாட்டோம், கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ அப்போ அந்த 4ஆம் இடத்துல ராகு அந்த டைமில் நம்மளை மைனஸ் போடும். அதை பண்ணாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த பரிகாரங்கள்லாம் பண்ண சொல்கிறோமே. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா முற்பாதி சூப்பராகவும் பிற்பாதி சுமாராகவும் இருக்கும். ஆனால் பொருளாதாரத்தில் கையை வைக்காது, பொருளாதாரம் வந்துக்கிட்டு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தான் கொஞ்சம் சின்னதாக ஷெட்யூல் பண்ணும். அதாவது குரு மறைஞ்சதுக்கப்புறம் தான். அதுவும் அந்த டைமில் நீங்கள் ராகுக்கு வந்து ராகு கேதுவோடைய பரிகாரம் நீங்கள் பண்ணி இந்த வருஷத்தில் உங்கள் மிகப்பெரிய மேன்மை அடைய பாருங்கள். இந்த வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் அதை பண்ணலாம். குரு வழிபாடு உங்களுக்கு கம்பல்சரி செஞ்சே ஆகணும். இந்த வருஷத்தில் செஞ்சீங்கன்னா தான் உங்களால் உங்களுடைய ராசிநாதரை வந்து உங்களை பலப்படுத்த முடியும். இல்லைன்னா உங்களுக்கு பலமே இல்லாமல் இருப்பீங்க இந்த வருஷம் பிற்பாதியில். அதனால் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான், அதாவது இத்தனை இவ்வளோ தூரம் ஒரு 12 கட்டத்துக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை அடக்கி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை நம்ம தான் வெளியில் எடுத்து வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பிறப்பு ஒரே ஒரு முறை தான், அதை மிகப்பெரிய சக்ஸஸை கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை வந்து ஸ்டடி பண்ணி நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சது இந்த பூமி. அதை வந்து நம்ம அனுபவிக்காமே போயிடக்கூடாது. இந்த இடத்துல இந்த பூமியை விட்டு நம்ம எல்லாத்தையும் அனுபவித்து நல்லா வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் அதாவது மிகப்பெரிய நிம்மதியை அடையிறதுக்காக இந்த ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. ஸோ அவர் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையில் நன்மையை செய்வார். இதை கேட்டுட்டு இருக்கவங்க அனைவருக்கும் மிகப்பெரிய நன்மையை செய்வார். ஸோ நல்லா இருக்கணும் எல்லா மக்களும். நல்லா மக்களும் நல்லா இருக்க மாதிரி தான் நம்ம ஜாதக பலனே சொல்கிறோமே, ஜாதகம் பார்க்குறதும் அதனால தான். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். வணக்கம்.